அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒன்பதாம் வகுப்பு சமூக அறிவியல் தேர்வுக்கான மிக முக்கியமான வினாக்களை பார்க்கலாம். அதாவது பழைய கொஸ்டின் பேப்பரெல்லாம் பார்த்துங்க. இதுலேருந்து பெரும்பாலான கேள்விகள் வர வாய்ப்பு இருக்குது. இதில் உள்ள கேள்விகள் எல்லாத்தையும் நல்லா படிச்சுக்கணும். கொஸ்டின் ஆன்சரில் டிக்கெட்ஸ் இதெல்லாம் அடிக்கடி ரிப்பீட் ஆன கொஸ்டின். அமுராபியின் சட்டம் முக்கியமான சட்ட ஆவணமாகும். சங்ககாலம் குறித்து அறிந்து கொள்ள நாணயங்கள் எந்த அளவுக்கு முக்கியமாக உள்ளன? இவர் பார்த்தீங்கன்னா புனித சோஃபியா, வானிலை சிதைவு, காலநிலையை பாதிக்கும் காரணிகள், பொருளாதாரத்தில் உள்ள மூன்று துறைகள், இதெல்லாம் அடிக்கடி கேட்டிருக்கிறாங்க, ரிப்பீட் ஆகிருக்கு. எரிமலைகளால் உண்டாகும் விளைவுகள், கடல் நீரோட்டங்கள், மக்களாட்சியில் உள்ள சவால்கள். அடுத்து மேப். அதுக்கடுத்தது சமண புத்த சமய கொள்கைக்கு இடையேயான ஒற்றுமைகளையும் வேறுபாடுகளையும் எழுதுக. முன்னாடி பார்த்தது செப்டம்பர் 2023 வினாத்தாள், இது செப்டம்பர் 2024 வினாத்தாள். இதில் உள்ள சரியான விடை எல்லாம் பார்த்துங்க. 14 சரியான விடை. வீடியோ ஃபுல்லாக பார்த்தா தான் என்னென்ன முக்கியமான கொஸ்டின்னு தெரிய வரும். பெருங்கற்காலத்து இறந்தோரை புதைக்கும் வழக்கத்தின் வகைகளை கூறுக. மறுபடியும் பாருங்கள், புனித சோஃபியா, புவியின் நான்கு கோளங்கள், குழந்தைகள் உரிமைகளுக்கான ஐநா அறிவித்துள்ளவைகள் யாவை, நேரடி மக்களாட்சி மற்றும் மறைமுக மக்களாட்சியின் வேறுபாடு, பொருளாதார மேம்பாட்டின் குறியீடுகள். கோடிட்ட இடம் பார்த்தீங்கன்னா ஒரு 5 பொறுத்துக, ஒரு 5 வேறுபடுத்துக. சிந்துவெளி நாகரிகத்தின் மறைந்த பொக்கிஷங்களை பற்றி எழுதுக. சங்க காலத்தில் தொழில்களும் கைவினை கலைஞர்களும் எவ்வாறு பொருளாதாரத்தை மேம்படுத்தின? பிக் கொஸ்டினில் கேட்டிருக்கிறாங்க. அப்புறம் புதுப்பிக்கத்தக்க வளங்கள் மற்றும் புதுப்பிக்க இயலா வளங்கள் வேறுபடுத்துக. அதுக்கப்புறம் இந்த டீட்டெயிலையும் பார்த்துங்க. உலக வரைபடமும் இந்திய வரைபடமும். இதுவும் சென்ற ஆண்டு நடைபெற்ற பொதுத் தேர்வு வினாத்தாள் தான். இந்த வினாத்தாளில் அடிக்கடி கேட்ட கொஸ்டின்லாம் ரவுண்ட் பண்ணியிருக்கிறேன், ரெட் பெனால் பார்த்துங்க. வானிலை சிதைவு, புவியின் நான்கு கோளங்கள், புனித சோஃபியா, அமுராபியின் சட்டம், நீரியல் சுழற்சி, நேரடி மக்களாட்சி, மறைமுக மக்களாட்சி வேறுபடுத்துக, பொருளாதார மேம்பாட்டின் குறியீடுகள்.
ரெண்டு பொறுத்துக்கு வந்திருக்கு இதில். அடுத்து மனிதர்கள் வரலாறு பூமியின் வரலாறுடன் நெருங்கிய தொடர்புடையது. சமண புத்த சமய கொள்கைகளுக்கு இடையான ஒற்றுமைகள் வேறுபாடுகள். எரிமலைகளில் உண்டாகும் விளைவுகள். பொதுத்துறை தனியார் துறை வேறுபடுத்துக. புதுப்பிக்கத்தக்க வளங்கள் மற்றும் புதுப்பிக்க இயலா வளங்கள் வேறுபடுத்துக. சிந்துவெளி கொஸ்டின் மறுபடியும் கேட்டுருக்குறாங்க. இது போன்ற வினாத்தாளை பார்க்க என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thank you.